Hello friends, welcome back to Yogi channel. இன்றைக்கி வந்து நம்ம புளிக்கறி செய்ய போகிறோம். ஸோ இது வந்து நான் இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு மட்டும் பண்ணுறேன். நீங்கள் எந்த காய்னாலும் கத்திரிக்காய், வெண்டைக்காய் எதை வச்சுனாலும் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சேர்த்துட்டு அந்த முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மூடி வச்சுருங்க. ஸோ இது வேகிற கேப்பில் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தேங்காய், சீரகம், மிளகாத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து முருங்கைக்காய் வெந்த பிறகு இந்த புளி தண்ணியை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்குல்ல, ஸோ அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் கொஞ்சம் திக்காக வைக்கனாலும் வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக வைக்கனாலும் வச்சுக்கலாம். நம்ம இஷ்டம் தான் இது. அப்புறம் வந்து இதுக்கு தாளிப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு அப்புறம் வந்து கடுகு, வரமிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சிட்டு அதை வந்து உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதான், நம்மளுக்கு புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப வேகமாக வச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் யோகி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். வேறு ஏதாவது வீடியோஸ் வேணாலும் சொல்லுங்கள். Thank.